செய்வோம் என அறிவிக்கிறேன்.
இந்த மூன்று நிகழ்வுகளும் பல்வேறு வகையிலே ஆக்கமும் ஊக்கம் அளித்த நமது தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், வெளியில் இருக்கக்கூடிய நல்ல சான்றோர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்ட அகில இந்திய தலைமை, மாநில தலைமை மற்றும் செயற்குழு உறுப்பினர் இங்கே பங்கெடுத்த அனைவருக்கும் அன்பு நன்றியும். நன்றியுரையாக துவாரகா சாமிநாதன் அவர்கள்.
அவசரத்துக்கு 108, அதனால் எல்லாரும் 108வது குறளை போய் படிச்சுக்கணும் அப்படின்னு நிறைய விரித்து உரைக்க வேண்டிய முடியாத நேர சூழல். 108வது குறள் ஒன்றும் இல்லை, நன்றி மறப்பது நன்றன்று அப்படிங்கிறது தான். இதை நான் ஆரம்பிக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கணும். பாலு இதை போய் அங்கே மீட்டிங்கில் கேட்டுட்டு அந்த விதை போட்டவங்க they seed that அந்த எபவுட் சாரதா. அதுக்கப்புறம் சாரதான்னு யாருன்னு கேட்குறோம். சாரதாங்கிற பேர்லேயே முதல்ல இங்கே குழப்பம் இருக்குது. என்ன பேர், சாரதாவா சரதாவா, அது சரியான பேரா அப்படின்லாம் குழப்பம் வந்து என்கொயர் வெரி கிளியர்லி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியலை அப்படிங்கிற அந்த இதெல்லாம் சரி பண்ணி எல்லாவற்றுக்கும் ஒரு குழு அமைத்து அந்த குழு வேலை செஞ்சிச்சு. அதுக்கு ஒத்தையா நின்றவர் பாலு, அவருக்கு முதல்ல நன்றி. பாலச்சந்திரன் மாவட்ட செயலாளராக. அப்புறம் அதுக்கு மேலே இருந்து நமக்கு எல்லா உதவியும் செய்த டிஎஸ் ஐயாவுக்கு, அவங்க தொடர்ந்து அதை நம்ம குழுவை வாட்ச் பண்ணிக்கிட்டே எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. என்னென்ன திருத்தம், என்ன போடலை, இதில் நாங்கள் நிறைய மிஸ் பண்ணிட்டோம். அது அவசர அவசரமாக அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருந்தது, நேரம் இல்லை. புதுக்கோட்டையிலிருந்து சென்று தெலுங்குல இருந்தவங்கன்னு அதை சொல்லணும் அப்படிங்கிறத அதை வரலாற்றை நம்ம எழுதுனோம். அதுலேயுமே இயர் வந்து பிழையாக போச்சு. அதை பார்க்கறதுக்குள்ள அடுத்தடுத்து மாறுது. இதற்கு காரணம் தூரம்தான் அப்படிங்கிறது ஒன்று. நம்ம எல்லாரும் அங்கங்கே இருந்தோம், அதை எல்லாமே அடுத்தடுத்து செய்யும்போது. ஆனால் எனக்கு இந்த இடத்துல அதை நன்றியாக தெரிவிக்கிறது இந்த அமைப்புக்கு தான் இந்த நன்றியை தெரிவிக்கணும். அங்கங்கே ஒரு அமைப்பு நம்மளை இப்போது for example our advocate, I am a professor, doctor. இங்கே அலகணேசன் வந்து is a cutter, அவர் வந்து இதில் கறி வெட்டுறவர். இங்கே மாவட்ட நகர செயலாளராக இருக்கிறவர் ஆட்டோ ஓட்டுறவர். நீங்கள் நம்ம அதுவும் கலை இலக்கிய பெருமன்றம்னா create the platform for everybody, not only for Pattali but also for educated. எல்லாருக்கும் அங்கே அந்த பிளாட்ஃபார்ம் அமைப்பு உருவாக்கி கொடுக்குது. அப்படிப்பட்ட அமைப்புலேருந்து வந்தவங்க தான் சாரதா இல்லையா? அதுக்கும் அமைப்பு கொடுக்குது. அதே நேரத்தில் ஜனமித்திரனுங்கிற இதழை தேடி போகும்போது அதுக்கும் ஒரு அமைப்பு இங்கே இடம் கொடுக்குது. என்ன மாதிரி வேற நூல்களை வெளியிடுற, இல்லை இப்போ இந்த தலைமை ஏற்றாருந்தாலும் அதையும் அவர் இந்த வரலாற்றை சொல்லணும், புதுக்கோட்டை வரலாற்றையும் அந்த நூலுக்கும் இடம் கொடுக்குது, மொழிபெயர்ப்பு நூலுக்கும் இடம் கொடுக்குது. இந்த அமைப்புக்கும் நன்றி, இதுக்கு தலைமையாக இருக்கிற எல்லாருக்கும் நன்றி. ஒவ்வொரு பேரையும் சொல்ல நேரம் அதிகமாக இருக்கும். எனக்கு இந்த மொழிபெயர்த்ததில் இந்த வறுமையும் இந்த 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 சூழல் தான் இந்த எழுத்தை வந்து நிர்ணயிக்குது. எழுத்து தான் நம்மளை எல்லாரையும் இங்கே ஒருங்கிணைச்சிருக்கு. இந்த எழுத்து தான் அமைதியையும் மனதுக்குள்ளே தரணும்னு விரும்பிக்கிறேன். அதுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஒத்துழைத்த அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி. தனித்தனியாக பேர் சொல்லலைன்னு யாரும் கோபித்துக்க வேண்டாம். நன்றி என்பது பழஞ்சொல்லாக இருந்தாலும் அந்த பழஞ்சொல் தமிழில் உங்கள் மனதில் நல்லா ஆழமாக பதிச்சு இன்னும் நாம் எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல் செய்வோம். இதே இன்னொரு நாள் நீங்கள்லாம் வந்து இந்த எல்லா புத்தகத்தையும் வெளியிடணும். அது புதுக்கோட்டைக்கும் பெருமையாக இருக்கும். அதுதான் அந்த நூல் வந்து வெளியே வெரி ஷார்ட்லி சூன்லி அம்மா தான் டிரான்ஸ்லேட் பண்ணணும் எல்லாத்தையும். தெலுங்குலேருந்து இன்னும் யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணாலும் சரி, அந்த எழுத்துக்கள் இங்கே பரவணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் இது இங்கே அமைப்பு இன்னும் வேலை செய்யுமோன்னு எனக்கு தோணுது. நன்றி, வணக்கம்.